உண்மையிலேயே ஆனந்தமாக இருக்கிறது. நானும் நூல்கள் எழுதியிருக்கிறேன். ஒரு பதிப்பகத்தின் மூலமாக வெளியிட்டிருக்கேன். வெளியீட்டு விழா நடத்த சொன்னால் அந்த பதிப்பகத்துக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியீட்டு விழா செலவுக்கு இன்னொரு புத்தகத்தை வெளியிட்டுடலாம்ங்க, எதுக்கு விழா அப்படிம்பாங்க. அப்படி ஒரு செலவு பிடிக்கிற பிறகு சிரமம் மிகுந்த ஒரு வேலை இந்த வெளியீட்டு விழா என்பது. ஆனால் ஒம்பது நாள் மண்டகப்படி ஒருத்தரே நடத்தியிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். பொதுவாக மண்டகப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் நடத்துவாங்க. ஆக எடுத்த எடுப்பிலேயே நம்முடைய கவிஞர் மனுஷ்யபுத்திரனுக்கு எனது அன்பான பாராட்டுக்களை அனைத்து எழுத்தாளர்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாளாச்சு நாவல் படித்து, என்னை படிக்க வச்சிருக்காரு மருத்துவர் சிவபாலன். இந்த உயிர்நதி நாவலை படித்த உடனே எனக்கு மனசில் தோன்றியது, அந்த ஆணாதிக்க குணம் மிக அற்புதமாக ரொம்ப நாசுக்காக நயம்பட இந்த நூலிலே வெளிப்பட்டிருக்கிறது. அந்த மனிதருக்கு நான்கு மகள்கள், அவங்க மூலமாக பேரப்பிள்ளைகள்லாம் இருக்குது. ஆனால் அவர் மனசில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துடிப்பு என்னன்னா, மகள் வழி பேரன் பேத்தி அல்ல, மகன் வழி பேரன் வேண்டும். ஆனால் பிள்ளை பிறக்கலை, மருமகளுக்கு பிள்ளை பிறக்கலை, மகள்களுக்கு பிறந்தும் அந்த தகப்பனாருக்கு திருப்தி இல்லை. இதை மிக நாசுக்காக அவர் வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார். மருமகள் அப்படியே நாசுக்கா குத்திக்கிட்டே வர்றார், துடிக்கிறாப்புல. மகனும் கூட கஷ்டப்படுறான், என்ன அப்பா விடாம பிடிவாதமா, எத்தனை முயற்சிகள் அந்த மருத்துவ ரீதியாக. ஆனால் உடம்பு இடம் தரல மருமகளுக்கு. எனக்கு இதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்த விஷயம், மாமியார் அப்படி இல்லை. பொதுவாக மாமியார் தான் நச்சரிப்பாங்க, பேரன் குடு அப்படின்னு. ஆனால் உண்மை இதுதான், அந்த அத்தைக்கு தாய்மைனா என்னான்னு தெரியுது. ஒரு ஒற்றை வரி என்னை அப்படியே அசத்தியது. அந்த அத்தை சொல்கிறாப்புல மருமகள் கிட்ட, நமது தாய்மை நமக்குள் இருக்கிறது, அதை காட்டுவதற்கு ஒரு குழந்தை தேவையில்லை. நான் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டு போனேன், இப்படி ஒரு வாக்கியத்தை எப்படி எழுதினார்? தாய்மையை வெளிக்காட்ட குழந்தை தேவையில்லை, தாய்மை நமக்குள் இருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்ன? சக மனிதர்களை குழந்தைகளாக பாவித்தால் அதுவே தாய்மையின் வெளிப்பாடு தான். குழந்தை தேவையில்லை. இப்படி ஒரு அத்தை சொல்லுவாப்பிள்ளையா? எனக்கு என்னமோ சிக்கல் தான். சொல்லணும்னு ஆசைப்படுறாரு டாக்டர் சிவபாலன் நினைக்கிறேன். அதுவும் யதார்த்தம் தான். எது நல்ல யதார்த்தம் என சொல்லுவது கூட படைப்பாளி முன்வைக்கிற யதார்த்தவாதம். That is also realism. இன்னும் கூட அபூர்வமான யதார்த்தமாக கூட இருக்கலாம். எந்த அத்தையா இப்படி பேசி ஒரு பாட்டுக்கு எழுதுறாரு? எந்த ஒரு அத்தையாவது இப்படி பேசியிருக்காதா? எந்த ஒரு அத்தையாவது இப்படி பேசக்கூடாதா என்கிற நினைப்பு ஒரு படைப்பாளிக்குள் இருந்து வெளிப்பட்டிருக்கா. அதை விட ஆச்சரியம் வந்து என்னன்னா, மருமக என்ன கேட்குறாப்புல இந்த வாக்கியத்தை சொன்ன உடனே, ஏன் அத்தை உங்க மகன் மூலமாக ஒரு பேரன் வரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லையா? என்ன இப்படி சொல்றீங்க? தாய்மை இருக்கு, அதை வெளிப்படுத்த குழந்தை தேவையில்லை என்று எப்படி சொல்றீங்க? உங்கள் மகன் மூலமாக உங்களுக்கு ஒரு பேரன் தேவையில்லையா? அதுக்கு அந்த அத்தை, அந்த மெய்யான தாய் சொல்றாப்புல, உன்னை தொலைத்து ஒரு வாரிசை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன்? உன்னை தொலைத்து ஒரு வாரிசை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன்? கவின்தான் என்ன செய்ய போகிறான்? மகனை பற்றி சொல்றாப்புல. உண்மையிலேயே தெய்வ தாய்ங்கிறது இதுதான். இதில் கொடுமை என்னன்னா, அந்த தாய்க்கு புற்றுநோய் வந்துடுது. இப்போ கதையில் மிக முக்கியமான ஒரு கட்டம், மருமகளை வதைத்து ஒரு வாரிசை விரும்பாத ஒரு தாயினுடைய கடைசி காலம். ஓராண்டோ ஈராண்டோ அவ்வளவு காலம்தான் அந்த தாய் உயிர் வாழப் போகிறார். இப்போ இந்த மருமக என்ன நினைக்கிறாப்பிள்ளைன்னா, தான் அத்தை கேட்காட்டியும் அவங்களுக்கு தான் ஒரு பிள்ளையை பெற்று கொடுக்க வேண்டும், தன் உடம்பு எவ்வளவு வேதனைப்பட்டாலும் பரவாயில்லை என்று. அன்பின் பலம் இது. எனக்கு ஒரு பேரனை பெற்று கொடு பெற்று கொடுன்னு அந்த அம்மா அந்த அத்தை வற்புறுத்தி இருந்தா இப்போ என்ன நினப்பாப்பிள்ளைன்னா, மருமக நல்ல வேலைக்கு புண்ணியவதி போய் சேர போகிறாப்புல, தொல்லை விட்டதியா ஆனால் பாருங்க வாழ்க்கை எப்படி இருக்குது. உன்னை வதைத்து எனக்கு ஏன் வாரிசு என கேட்ட அத்தைக்கு ஒரு வாரிசை தர வேண்டும், தனது உடம்பு புண்ணாக போனாலும் பரவாயில்லை என நினைக்கிற மருமகள். இத்தகைய மாமியார் மருமகள் இருப்பார்களா? எனக்கு தெரியவில்லை, ஆனால் இருக்க வேண்டும். உன்னதங்கள் இப்படித்தான் பிறக்கின்றன. அதுதான் படைப்பாளியினுடைய கைவரிசை. படைப்பின் மூலமாக மூலமாகிலும் உன்னதங்கள் பிறக்கட்டும். இந்த உலகம் எந்த அளவுக்கு ஆணாதிக்கத்தால் கட்டி போடப்பட்டிருக்கிறது என்பதை அந்த மாமனார் வெளிப்படுத்துகிறார். ஆனால் உன்னதமான நேசமும் பாசமும் இருக்கத்தான் செய்கிறது. அது பெண்களின் வழி வெளிப்படுகிறது என்பதையும் இந்த கதாபாத்திரங்கள் காட்டிக்கொண்டே இருக்கின்றன. நான் சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு வந்து என்ன பட்டுச்சுன்னா, இந்த நாவல் முழுக்க வலிகளாக இருக்குது. ஒரு கட்டத்தில் நான் யோசித்து பார்த்தேன், நான் இப்போ வீட்டில் உட்காந்து படிக்கிறேன் நாவலை, நான் வீட்டில் இருக்கேனா அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கேனாங்கிற சந்தேகம் வந்துருச்சு எனக்கு. அது ஒரு வகையில் படைப்பின் வெற்றி. பொதுவாக சொல்லுவாங்கல்ல, ஒரு வந்து ஒரு மலரை வர்ணிக்கும் போது வாசகனுக்கு அதனுடைய வாசமும் போய் சேர வேண்டும் என்று. அதுபோல் இந்த நாவலை நான் வாசிக்கும் பொழுது வீட்டில் இருப்பதாக உணரவில்லை, ஒரு மருத்துவமனையில் இருப்பதாக உணர்ந்தேன். காரணம், அந்த வாடகை தாய்க்குன்னு சொல்கிறாங்களே அவங்களுக்கு அதே போல் பிரச்சனை. அவங்களுடைய கணவனுக்கு கிட்னி ஃபெயிலியரு, அவனை காப்பாற்றுறதுக்கு பணம் வேணும். ஆகவே தான் வாடகை தாயாக இருக்க ஒப்புக்கொள்கிறாப்புல. முழு கதையும் சொன்னால் நீங்கள் படிக்காமல் போகக்கூடிய ஆபத்து இருக்குது என்பதை நான் அறிவேன். எல்லாம் சொல்லி முடிச்சிட்டு இல்லையா? நீங்கள் அவசியம் படிக்கணும். நான் எப்படி பார்த்தேன்னா, சில வாக்கியங்கள் என்னை அப்படியே உலுக்கி எடுத்தன. இது முதல் நாவல், நாங்கள் முதல் நாவல் போலவே தெரியல, ரொம்ப பழகிய கை போல படுகிறது. நாவல் எழுதி பழகிய கை போல படுகிறது. முத ஒரு சில பக்கங்கள்லேயே ஒரு முக்கியமான ஒரு வாக்கியம் என்னை அசத்தியது. இந்த ஒளித்து வைக்கப்பட்ட கேள்விகள் பற்றி அது வருது. வெளிப்படுத்தப்படாத கேள்விகள். அதை எப்படி அவர் உருவகப்படுத்துகிறான்னா, உறங்கிக் கொண்டிருந்தாலும் கூட சர்ப்பம் ஆபத்தானது தானே, அதனோடு எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்னு கேட்கிறார். எனக்கு தெரிஞ்சு கேட்கப்படாத கேள்விகளை தூங்கிக் கொண்டிருக்கும் சர்ப்பம் என்று வேற யாராவது எழுதியிருக்காங்கன்னாலும் தெரியல. என்னை விட அதிகம் படித்தவர் நம்முடைய மனுஷன், அவர் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம காலத்தில் நம்ம பெரியவங்க, குறிப்பாக கிராமத்திலவங்க அடிக்கடி சொல்லுவாங்க ஒரு உண்மையை, ஏன் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சிருக்காத, கொட்டிடுறா, கொட்டிடு, கொட்டுனீனா தான். ஒருவேளை உளவியல் நிபுணர்கள் இன்னும் சொல்ல அழகாக சொல்லக்கூடும், வெளியே கொட்டிடு, அப்போ தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும், அப்போ தான் மனசு லெகுவாக இருக்கும், பாரம் குறையும். இவர் வேற மாதிரி சொல்கிறார், நீ வெளியே கொட்டாமல் அந்த கேள்விகளை உள்ளுக்கே வச்சிருந்தீங்கன்னா என்னுடைய அர்த்தம் என்னன்னா, தூங்கிட்டு இருக்கக்கூடிய சர்ப்பத்துக்கு பக்கத்தில் நீ தூங்கிட்டு இருக்க, அது ஆபத்தானது.
இப்படியாப்பட்ட சில வாக்கியங்கள் என்னை பல வகையில் யோசிக்க வச்சது. அப்படி என்றால் உள்ளுக்குள் கேள்விகள் எழுந்தால் வெளியிலே அதை போட்டு உடைத்து விடு, கேட்டுவிடு. உன் நீ விரும்புகிற பதில் கிடைக்காமல் போகலாம், தேவையில்லை. ஏன் பதிலே கூட கிடைக்காமல் போகலாம், தேவையில்லை. ஆனால் கேட்டுவிடு. இந்த கேள்வியை எழுப்புவது என்பது மிக அவசியம். இதை ரொம்ப அற்புதமாக போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறார். நீங்கள் அநேகமாக இந்த நாவலை ரெண்டாவது தடவை படித்தா தான் நான் சொல்லுகிற சில அற்புதமான வாக்கியங்கள் உங்கள் மனசில் போய் உட்காரும் என்று நான் நம்புகிறேன். அதே போல் இன்னொரு இடத்துல சிரிக்கிறாப்புல இவர் எழுதுகிறாரு, அந்த சிரிப்பிற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. சிரிப்பது என்பது எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு அல்ல. சிரிப்பது என்பது எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு அல்ல. நான் யோசிக்கிறேன், அப்படி என்றால் அழுவது என்பது எல்லா நேரங்களிலும் துக்கத்தின் வெளிப்பாடு அல்ல. நீங்கள் திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா, சிரிப்பது என்பது எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு அல்ல. அது வேறு சில உணர்வுகளின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். நானே அதை அனுபவிச்சிருக்கேன். இந்த தொலைக்காட்சி விவாதங்களில் எனக்கு வரக்கூடிய சிக்கலே என் சிரிப்பு தான். பொதுவாக நான் என்ன நினைக்கிறேன்னா, சிரிப்பு என்பது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு, அப்படித்தான் எடுத்துக்குவாங்கன்னு. ஒருத்தர் விவாதத்திலே கேட்டு விட்டார், நீங்கள் சிரிக்கிறது தான் எங்கள் ஆளுகளுக்கு பிடிக்கலைன்னு. அப்போ நான் சொன்னேன், அப்போ நான் சிரிக்காதபடி நீங்கள் பேசுங்க, நான் வேறு வழி இல்லை. அப்போ சிரிப்பது என்பது எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடும் அல்ல, அப்படி அவர்கள் எடுத்துக்கொள்வதும் இல்லை. இப்படி மிக நுணுக்கமான பல விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்கு. நான் வந்து இந்த வாடகை தாய் பிரச்சனையில் என்னென்ன விவகாரங்கள் வரும் என்பதெல்லாம் இங்கே மிக நுணுக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. நான் வந்து அந்த காப்பியை தான் பார்த்தேன். நான் அது முழுமையாக புத்தகமாக பார்க்கல. எனக்கு உண்மையிலேயே நண்பரை நேரடியாக தெரியாது. எனக்கு வேணால் சந்தேகம் வந்துருச்சு, அவர் டாக்டர் தான் போட்டிருக்கு, புத்தகத்தில் இல்லை. அப்படி ஒரு டாக்டரால் தான் இதெல்லாம் எழுத முடியும் என்று. இரண்டு வகையில் நாவல் எழுதலாம். ஒருத்தர் ஒரு துறையை பற்றி எழுதணும்னா அதை பூராமே கற்றுணர்ந்து அந்த துறை சாராத ஒரு எழுத்தாளர் எழுதலாம். நிறைய பேர் அப்படி எழுதுகிறாங்க. அதுவும் ஆங்கிலத்தில் வந்து என்னென்னா, ஒரு துறை இப்போ உதாரணமாக ஏர்போர்ட் நாவல்னு ஆங்கில நாவல் இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பெரிய நாவல். இதுக்காக ஒரு அஞ்சாறு வருஷம் அவர் என்ன செய்வார்னா, விமான தொழில்நுட்பம், அப்புறம் ஏர்போர்ட் எப்படி இயங்குது, இதையா கடந்து ஆராய்ச்சி பண்ணி அஞ்சு வருஷமாக பிறகு தனக்கு இருக்கக்கூடிய இலக்கிய ஆற்றலை வச்சு ஏர்போர்ட்டுன்னு எழுதிடுவார். இப்போ அதை படிக்கும்போது நமக்கு என்ன தோணும்னா, இவ்வளோ சிரமம் ஏன் படணும், ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குற ஆளே நாவல் எழுதுனா எவ்வளோ ஈஸியாக போயிருக்கு வேலை.
ஆக ஒன்றை நம்ம வந்து வலுக்கட்டாயமாக கற்று அதை ஒரு கலை படைப்பாக ஆற்றுவது ஒரு வகை. ஆனால் அந்த துறையிலே ஏற்கனவே காலங்காலமாக இருப்பவர்களே அதை இலக்கியமாக உருவாக்குவது இன்னும் சிறப்பு. நான் சொல்லுவேன், நான் துறை சார்ந்த நண்பர்களை பேசாமல் நீங்களே எழுதிருங்க, இல்லாட்டி எங்களை போல் ஆளுங்க உள்ளே புகுந்து நாங்கள் வம்பா படித்து செயற்கையாக எழுதக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, அந்த துறை சார்ந்தவங்களே வரும் பொழுது நான் பார்க்கிறேன், அழகோடு அறிவும் சேர்ந்து வரும். இலக்கியத்தில் அழகு முக்கியம்தான், நான் மறுக்கலை. ஆனால் அந்த அழகின் வழி, அந்த அழகின் வழி அதன் மார்க்கமாக எனக்குள் ஒரு புது ஞானமும் போய் சேருமையானால், ஓர் அறிவு என்னை வந்து அடையுமையானால், அது டபுள் மடங்கு எனக்கு லாபம் இல்லையா? ஒரு ரசனை வருது, ஒரு இன்பம் கிடைக்குது, வாசிப்பு சுகம் கிடைக்குது ஒரு நாவலை படிக்கும்போது. ஆனால் படித்து முடித்த பிறகு அந்த இன்பத்தோடு எனக்கு ஒரு புதிய அறிவும் கிடைத்தால் நல்லது தானே. ஏன் அழகும் அறிவும் சேரக்கூடாதா? சில சுத்த இலக்கியவாதிகள் இருக்காங்க, அப்படிலாம் சேரக்கூடாது. படைப்புனா அழகு அழகு தான், அதோடு நிப்பாட்டிக்க, அறிவுக்குள்ளே வராதுன்னு நான் நினைப்பேன். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்க நினைக்கிற அறிவு வருவதில்லை. அவங்க நினைக்கிற அறிவு வராததுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவே வேண்டாம் இலக்கியத்துக்கு, சுத்த இலக்கியம் என்பது அழகியல் சார்ந்தது, அழகு மட்டும் உள்ளது. நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் நினச்சி பார்க்குறேன். ஒரே ஒரு உதாரணம், வெங்கட் சுவாமிநாதன் சொல்லுவார், திராவிட இயக்கத்திலிருந்தும் இடதுசாரி இயக்கத்திலிருந்தும் ஒரு உருப்படியான படைப்பு கூட இதுவரை வரவில்லை என்று. இப்போ எவ்வளவு ஒரு வன்மத்தோடு இவர் எழுதுகிறார் என்று நான் வேதனையோடு பார்த்தேன். பாவேந்தர் பாரதிதாசன் கூட அதை ஏற்கலைன்னு அர்த்தம், இந்த வரிக்குரிய அர்த்தம் அதுதான். ஆனால் இப்படி சொன்னவர் அதிலே என்ன எழுதினார் என்றால், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அறிவாளி இருக்கிறார், ஆனால் பலராலும் அவர் கோமாளி என கருதப்படுகிறார், ஆனால் அவர்தான் அறிவாளி, அவர்தான் துக்ளக் சோன்னு எழுதினார். அதாவது மிகப்பெரிய இலக்கிய விமர்சகராகிய வெங்கட் சாமிநாதன். இதனுடைய அர்த்தம் என்னன்னு புரிகிறதா? அறிவு என்றால் துக்ளக் சோ போன்ற அறி அறிவு தரக்கூடியவராக இருக்கணும். அத்தகைய அறிவு இலக்கிய படைப்பில் வந்தால் ஏற்போம். ஆனால் வேறு அறிவு வருவதாக இருந்தால் அறிவை கல கலைச்சிது, அதை கழிச்சிது, அழகு மட்டும் போதும். இதுதான் சுத்த இலக்கியம். வேண்டாம், இந்த சுத்த இலக்கியம் வேண்டாம் நண்பர்களே. உயிர் நதி போன்ற அசுத்த இலக்கியத்தையே படைப்போம், படிப்போம். நன்றி, வணக்கம்.